Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் சில சமயம் நீ என்ன செய்வது என்றே தெரியாமல் திகைக்கிறாய். ஒவ்வொரு விஷயத்திலும் நீ பார்ப்பது ஒரே ஒரு விஷயம்தான், பயம். எது செய்தாலும் பயமாக இருக்கிறதே, பயமாக இருக்கிறதே என்பது. அது மட்டுமல்லாமல் பயம் வரும் பொழுதாவது நீ ஏதாவது நல்ல வார்த்தை சொல்வாய் என்று பார்த்தால் தேவையில்லாத வார்த்தைகளை தான் உபயோகம் செய்கிறாய். உனக்கு பயமாக இருக்கிறது என்றால், அம்மா தாயே பயமாக இருக்கிறது, என்னை காப்பாற்றுங்கள், அப்பா என்னை பயமாக இருக்கிறது காப்பாற்றுங்கள் என்று தெய்வத்திடம் போய் நின்று கேள். அதை விட்டுவிட்டு ஐயோ எனக்கு பயமாக இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றுங்கள் என்று கேட்கும் பொழுது யார் என்பதை உனக்கே தெரியும். ஏன் அந்த வார்த்தையை நீ பயன்படுத்துகிறாய்? சிறு வயதிலிருந்து உனக்கு சொல்லிக் கொடுத்தது இது போன்ற தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்பது. உனக்கு பயமாக இருக்கிறது என்றால், அம்மா தாயே எனக்கு பயமாக இருக்கிறது, வாழ்க்கையில் நான் இப்பொழுது தடுமாறி நிற்கிறேன், காப்பாற்றுங்கள். அப்பா ஈசனே பெருமாளே, என்னுடைய மனநிலைமை மிக மோசமாக இருக்கிறது, என்னை காப்பாற்றுங்கள், என்னுடைய தொழிலிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் முன்னேற்றத்தை கொடுங்கள் என்று நீ கேட்கலாம். அதை விட்டுவிட்டு தேவையே இல்லாத பெயர்களை நீ சொல்வது எவ்வளவு தவறு. வாழ்க்கையில் நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பு யோசிக்கிறீர்கள். அதே மாதிரி ஒரு வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதற்கு முன்பு யோசியுங்கள். உங்களுக்கு உதாரணமாக ஒரு ஒரு கதை மட்டும் சொல்கிறேன். என்ன தெரியுமா? ஒரு நபர் ஒரு மரத்தில் ஏறிக்கொண்டே இருந்தார். இதை மேலிருந்து இரண்டு தெய்வங்கள் பார்த்து கொண்டுதான் இருந்தது. ஒன்று ஆதிபராசக்தி, இன்னொன்று சிவன். இரண்டு பேரும் பார்த்து கொண்டு இருந்தார்கள். இருக்கும் பொழுது ஒருவன் மர மரத்தின் மீது ஏறிக்கொண்டு இருந்தான். திடீரென்று மரத்திலிருந்து விழுந்து விட்டான். விழும் பொழுது என்னை யாராவது காப்பாற்றுங்கள், ஐயோ என்னை யாராவது காப்பாற்றுங்கள் என்ற வார்த்தையை சொல்லிவிட்டான். அப்பொழுது பார்வதி தேவி ஆதிபராசக்தி காப்பாற்ற போகும் பொழுது ஈசன் சொன்ன வார்த்தை, அவன் நம்மளை கூப்பிடவில்லை. அம்மா என்னை காப்பாற்றுங்கள் என்றிருந்தால் நீ ஓடி இருக்கலாம், அப்பா என்னை காப்பாற்றுங்கள் என்றிருந்தால் நான் ஓடிருப்பேன். அவன் அவன் இரண்டு பேரையுமே அவன் அழைக்கவில்லை, அவன் வேறொரு நபரை தான் அழைக்கிறான். அப்பொழுது நிச்சயமாக வேறொரு நபர் தான் காப்பாற்ற முடியும், நீ போகாதே என்று தடுத்தார்கள். அதே போலத்தான் எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் எங்களுடைய, அதாவது தெய்வத்துடைய, வாராகி என்றால் வாராகி அம்மா என்று சொல், பார்வதி அம்மா என்றால் பார்வதி என்று சொல், லக்ஷ்மி என்றால் லக்ஷ்மி என்று சொல், அது மட்டுமல்ல என்றால் சிவன், சாய், முருகர், பெருமாள், எத்தனையோ தெய்வங்கள் உன் உன்னுள் சுற்றி கொண்டே இருக்கிறது. அந்த தெய்வத்தினுடைய பெயரை சொல். பயம் வந்துவிட்டது என்பதற்காக தேவையில்லாத ஒரு வார்த்தைகளை நீ உபயோகப்படுத்தாமல் இரு. அதுவே உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து முதலில் பயத்தை போக்கும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் உணர்ந்திருப்பாய், வீட்டில் இருக்கும் பொழுதெல்லாம் ஏதோ ஒரு பயம் இருக்கும். அதுவே ஒரு கோவிலுக்கு, என்னுடைய கோவிலுக்கோ இல்லை வேறு தெய்வத்துடைய கோவிலுக்கோ போயிட்டு வீட்டுக்கு வரும் பொழுது ஏதோ ஒரு மாற்றம் கிடைத்துவிடும், நிச்சயமாக தெய்வம் பார்த்து கொள்ளும் என்ற ஒரு நம்பிக்கை உனக்குள்ளே உருவாகும். அந்த நம்பிக்கை வேறு எதுவும் அல்ல, நாங்கள் தரும் தைரியம் மட்டும்தான். தங்கமே, எதுவாக இருந்தாலும் நிதானமாக முடிவெடு. அலட்சியமாக எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே. உனக்கு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டுமா, செய். அதுவே உனக்கு ஒரு விஷயத்தை செய்ய பிடிக்கவில்லையா, செய்யாதே. யாருக்காகவும் உன்னுடைய வாழ்க்கையை ஒரு ஒரு விஷயமாக வைத்து வாழ்க்கையே போனாலும் பரவாயில்லை என்று எதையும் செய்யாதே. உனக்கு பிடிக்குமா அதை செய், தாராளமாக உனக்கு நன்மைகள் கிடைக்கும். உனக்கு பிடிக்காதா அந்த விஷயத்தை செய்யாதே. நீ மேற்கொண்டு மேற்கொண்டு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது பிடிக்காமல் அது உனக்கு மிகப்பெரிய ஆபத்தை தான் தருமே தவிர நல்ல விஷயத்தை உனக்கு தராது. நான் இருக்கிறேன் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தருவதற்கு. கண்டிப்பாக உன்னுடைய எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை நீ காணலாம். யோசிக்கவே முடியாத உன்னுடைய வாழ்க்கையில் அந்த அளவுக்கான நிறைய திருப்பங்கள். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே இல்லாதது போல் இருக்கும். ஆனால் நீ வணங்கும் தெய்வமும் நிச்சயமாக நீ எடுக்கும் பூஜைகளும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை, உன்னுடைய எதிர்காலத்தை மாற்றும். நீங்கள் அனைவரும் நினைப்பது என்னவென்றால், எதிர்காலம் என்பது இன்னும் ஒரு வருஷமோ ஆறு மாசமோ என்பது, அதாவது அதற்கு மேற்பட்டது நாம் எதிர்காலம் என்று நினைக்கிறீர்கள். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், நாளைய நாள் கூட அது எதிர்காலம்தான். இன்று இருக்கும் விஷயம், அதாவது நீங்கள் இப்பொழுது இந்த வாக்கினை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள், இந்த நான் பேசுவதை கேட்கிறீர்கள் என்பது மட்டும்தான் அது நிகழ்காலம். இன்றைய நாள் உங்களுக்கு அது நிகழ்காலம். இறந்த காலம் என்பது அது நேற்று முடிந்து விட்டது. எதிர்காலம் என்பது அது நாளை. நாளை கூட உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்புகள் இல்லாமல் இருக்கிறது, பயங்கள் கலந்து இருக்கிறது. சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்புகளும் வரும், அதே நேரம் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். பல பேருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். பல தடவை உன்னுடைய வாழ்க்கையில் இந்தந்த விஷயத்தை எல்லாம் எப்படியாவது செய்து கொடுத்து விடுங்கள், எனக்கு வேண்டும் என்று மண்டியிட்டல்ல என்னிடம் நீ கேட்டு இருக்கிறாய். ஆனால் அப்பொழுது எல்லாம் தராத இந்த வாராகி இன்னும் சில நாட்களிலேயே உனக்கு அனைத்து விதமான உதவிகளையும் செய்து வாழ வைக்கப் போகிறேன். நீ நினைக்கலாம், இத்தனை நாள் செய்யாத வாராகி இப்பொழுது மட்டும் எப்படி செய்வாள் என்று. நான் அல்லவா உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் குறித்து வைத்திருக்கிறேன். உனக்கு என்னென்ன வேண்டும், எந்தெந்த விஷயங்கள் வேண்டும், எந்தெந்த விஷயங்கள் வேண்டாம் என்பதை நானே முடிவெடுத்து இருக்கிறேன். கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த ஒரு நிலைமையிலும் தோற்று போக மாட்டாய். உன்னை தாங்கி பிடிக்கவும் உனக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யங்களை தரவும் நானே இருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு நபருக்கு நான் ஒரு முறை வாக்கு கொடுத்து விட்டேன் ஆனால் நிச்சயமாக அதை நான் செய்து தந்து விடுவேன். நீயாக எதையும் நினைத்து வருத்தப்பட வேண்டாம். இந்த விஷயத்தை சொன்னார்கள், இந்த விஷயத்தை செய்யவில்லை, இந்த விஷயத்தை செய்கிறேன் என்று சொல்ல சொல்கிறார்கள், நிச்சயமாக செய்வார்களா என்ற கேள்விக்குறியே உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறது என்றால் அது கிடைத்துவிடும். நான் ஏன் வந்து உனக்கு நடப்பதை முன்பு சொல்கிறேன் என்றால், பல போராட்டத்தில் இருக்கிறாய். ஆனால் நீ இதற்கு மேல் எந்த ஒரு போராட்டத்தையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. எல்லாவற்றையும் அம்மா பார்த்து கொள்வார், நம்முடைய தெய்வம் பார்த்து கொள்ளும் என்ற ஒரு தைரியம் வர வேண்டும். இந்த விஷயமெல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. அதனால் இனிமேல் நம் எந்த ஒரு விஷயத்திலும் கவலைப்படக்கூடாது என்ற ஒரு எண்ணம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உனக்கு ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டு இருக்கிறேன். இதை நீ அலட்சியமாக கேட்டாலும் சரி, இல்லை இது உண்மைதான் என்று நீ கேட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உன் வாழ்க்கையில் நடக்க போகும் விஷயம் உண்மை. நான் சொல்லும் விஷயம் உனக்கு நடக்க போகிறது. பொறுமையாக இருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்ளும் வழியை பார். அதை விட்டு விட்டு தேவையே இல்லாமல் வாழ்க்கையில் கவலைப்படவே வேண்டாம். சந்தோஷமாக இருங்கள். எல்லா நாளும் உனக்காக நானே இருப்பேன். ஜெய் வாராகி.